ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் தனியார் பள்ளி வாகனங்களின் பாதுகாப்பு அம்சங்கள் முறையாக கடைபிடிக்கப்படுகிறதா என அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் திறக்கப்படும் முன் தனியார் பள்ளிகளின் வாகனங்களின் தரம் ஆய்வு செய்யப்படுவது வழக்கம். அந்த வகையில் சத்தியமங்கலம் வட்டார போக்குவரத்து அலுவலக எல்லைக்குட்பட்ட தனியார் பள்ளி வாகனங்களை ஆய்வு செய்யும் பணி ஆலத்துக்கோம்பையில் உள்ள தனியார் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் 161 பள்ளி வாகனங்கள் நிறுத்தப்பட்டன. பள்ளி வாகனங்களை கோபிச்செட்டிப்பாளையம் RTO Venkatramani, Sathyamangalam DSP Saravanan, Sathyamangalam வட்டார போக்குவரத்து அலுவலர் கண்ணன் ஆகியோர் பள்ளி வாகனங்களில் பொருத்தப்பட்டுள்ள CCTV camera, வேக கட்டுப்பாட்டு கருவி, முதலுதவி சிகிச்சை பெட்டி, தீயணைப்பு கருவிகள், அவசர கால வெளியேறும் வழிகள் உட்பட 16 பாதுகாப்பு அம்சங்கள் முறையாக செயல்படுகிறதா என ஆய்வு செய்தனர். இதில் 40 வாகனங்களில் பாதுகாப்பு குறைபாடுகள் கண்டறியப்பட்டு திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டது. முன்னதாக நடைபெற்ற விழாவில் தனியார் பள்ளி முதல்வர் ஷியாமளாதேவி கலந்து கொண்டார். எதிரொலி செய்திகளுக்காக ஈரோடு மாவட்ட செய்தியாளர் நிஜாம் பாஷா, ஒளிப்பதிவாளர் சிவகுமார்.
கேட்ல வந்து இறங்குறாங்க.
ஆமா.
ஒரு சைடு கிளாஸ் பாக்குறாங்க. சப்போஸ் இந்த கேமரா இருந்துச்சுன்னு அது நகர்த்தாம இருப்பார் வண்டியை. ஒரு குழந்தை உள்ள வந்து.
ஆமாங்க சார், ஆமாம்.
Side camera
full vehicle
இறக்கி விடுறப்ப ரெண்டு டோர் ஒன்று
ரெண்டையுமே யூஸ் பண்ண மாட்டாங்க. ரெண்டு டோரா இருந்தாலும் ஒரு டோர்.
சார், ஒரே டோர் தான் சார்.
இறக்கி விடுறது ஒரு டோர்.
கரெக்டாக ரியர் ரைட் எடுத்து
அப்படிலாம் இருந்தா, அப்படி செய்யலைன்னா நீங்க வந்து லெட்டர் போடுறோம். சரி, உங்க பேரெல்லாம் டிஎஸ்பி வாகனத்துல குறைகள் இருக்கு, நான் பரவாயில்ல, நிர்வாகம் பண்ண மாட்டேது, என் பேரெல்லாம் வேண்டாம், வேண்டாம்.
கொஞ்சம் பேக்.
இது ரெட்டுக்கு போயிடுச்சு. இல்ல, அவர் எது எதிர் சைடு போனாலும் அதை மாட்டாரு.
அதிகம் இல்ல சார், ஒரு ஃபுல்லாக தான் ரைட் சைடு. இந்த ரெண்டு கீழே வரும். இந்த கிரீன் இறங்கக்கூடாது, லெஃப்ட் சைடு இறங்கக்கூடாது.
லெஃப்ட் சைடு கீழே இறங்க.
வச்சுங்க. மேக்ஸிமம் அது முக்கியம், சரிங்களா? அதை நோட் பண்ணி வச்சுங்க. இப்போ ஆயில் ஃபயர், அதாவது ஆயில் ஃபயரில் தண்ணி ஊற்றுறாங்களா என்ன, வாட்டர் அப்ளை பண்ணி அந்த ஃபயரை வந்து அணைப்பார். சேஃப்டியாக தான் பண்ணணும். ஏன்னா கையெல்லாம் தாக்காத மாதிரி சேஃப்டியாக பண்ணுவோம். அவ்வளோதாங்க, சிம்பிள் மெத்தேடு.
கையில இப்படி சுத்தி கொடுத்தாருங்களா, அது எதுக்காக அப்படின்னா அந்த ஃபயர் வந்து நம்ம கையில படக்கூடாது அப்படிங்கறதுக்காக அந்த சாக்கை வந்து நம்ம சேஃப்டிக்கு.
கொஞ்சம் அப்படியே தள்ளி நின்னுக்குங்க, அந்த கொஞ்சம் இது வரும். அது சுற்றி பக்கம் அந்த ஃபயர் இது பூரா போட்டு நம்ம மூடும்போது, இப்போ நம்ம சாக்கு போட்டு மூடுன மாதிரி தான். அதே மெத்தேடு. அந்த பவுடர் ஃபுல்லாக ஆயிரும் போது என்ன ஆகுதுன்னா.